ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்க சாம்பல் கிளிகள் Angola, Cameroon, Congo, Gabon, Ivory Coast, Ghana, Kenya மற்றும் உகாண்டா உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளில் உள்ளது. கென்யாவிலிருந்து ஐவரி கோஸ்டின் கிழக்குப் பகுதி வரையிலான எல்லைக்குள் இவ் இனங்கள் காணப்படுகின்றன. சாம்பல் கிளி நடுத்தர அளவிலானது, முக்கியமாக சாம்பல் மற்றும் கருப்பு நிறத்தில் உள்ளது. அதன் எடை நானூறு கிராம், தோராயமான நீளம் முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர் மற்றும் இறக்கைகள் சராசரியாக ஐம்பது சென்டிமீட்டர் இருக்கும். தலை மற்றும் இறக்கைகள் பொதுவாக உடலை விட கருமையாக இருக்கும். தலை மற்றும் உடல் இறகுகள் லேசான வெள்ளை விளிம்புகளைக் கொண்டுள்ளன. வால் இறகுகள் சிவப்பு நிறத்தில் காணப்படும். வளர்ப்பவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுவதன் காரணமாக சில சாம்பல் கிளிகளின் வால் பகுதி அல்லது முற்றிலும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இருபாலரும் ஒரே மாதிரியாகத் தோன்றுகிறார்கள். இளம் வயதினரின் நிறம் பெரியவர்களைப் போலவே இருக்கும். ஆனால் பொதுவாக அவர்களின் கண்கள் அடர் சாம்பல் முதல் கருப்பு வரை இருக்கும். சாம்பல் கிளிகள் நாற்பது முதல் அறுபது ஆண்டுகள் கூடுகளில் வளர்க்கலாம். இருப்பினும் காடுகளில் அவற்றின் சராசரி ஆயுட்காலம் குறைவாக இருப்பதாகத் தோன்றுகிறது, தோராயமாக இருபத்தி மூன்று ஆண்டுகள். அவை நான்கு வயதில் இனப்பெருக்கம் செய்யத் தொடங்கி ஒரு தடவைக்கு மூன்று முதல் ஐந்து முட்டைகள் இடுகின்றன. உள்ளூர் மக்கள் முக்கியமாக செல்லப்பிராணி வர்த்தகம் மற்றும் மரங்களை வெட்டுதல் ஆகியவை இதன் சரிவுக்கு காரணம் என்று குற்றம் சாட்டினர். கேமரூனில் இதன் தொகை நிலையாக இருப்பதாக கருதப்படுகிறது. காங்கோவில் ஒவ்வொரு ஆண்டும் பதினையாயிரம் பறவைகள் செல்லப்பிராணிகள் வர்த்தகத்திற்காக நாட்டின் கிழக்குப் பகுதியிலிருந்து எடுக்கப்படுகின்றன. உள்ளூர் மக்கள் முக்கியமாக செல்லப்பிராணி வர்த்தகம் மற்றும் மரங்களை வெட்டுதல் ஆகியவை இதன் சரிவுக்கு காரணம் என்று குற்றம் சாட்டினர். கேமரூனில் இதன் தொகை நிலையாக இருப்பதாக கருதப்படுகிறது. காங்கோவில் ஒவ்வொரு ஆண்டும் பதினையாயிரம் பறவைகள் செல்லப்பிராணிகள் வர்த்தகத்திற்காக நாட்டின் கிழக்குப் பகுதியிலிருந்து எடுக்கப்படுகின்றன. சாம்பல் கிளிகளின் வளர்ப்பு இரண்டாயிரம் பிசிக்கு முந்தையது. எகிப்திய உள்ளூர் பறவைகளை செல்லப் பிராணிகளாக வளர்த்ததாக ஓவியங்கள் சித்தரிக்கிறது. அவை கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்களால் மதிப்புமிக்கதாக கருதப்பட்டன. அவர்கள் அவற்றை கூண்டுகளில் வைத்திருந்தனர். நன்றி.